RAM MUTHURAM CINEMAS திரையரங்கில் R G B four K laser Christie projector அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. நெல்லை ராம் முத்துராம் சினிமாஸ் திரையரங்கில் புதிய தொழில்நுட்பத்தில் R G B four K laser Christie projector மூலம் திரைப்படம் திரையிடப்பட்டது. மிக மிக துல்லியமான காட்சிகள் மூலம் அனைவரும் திரைப்படத்தை காணும் வகையில் ராம் முத்துராம் சினிமாஸ் புதிய புதிய யுக்திகளை கையாண்டு வருகிறது. அதன்படி தற்போது R G B four K laser Christie ப்ரொஜெக்டரை அறிமுகம் செய்துள்ளது. இன்று வெளியான காஞ்சனா த்ரீ திரைப்படம் four K laser Christie projector மூலம் திரையிடப்பட்டது. தமிழகத்தில் சென்னையை தொடர்ந்து தென் தமிழகத்தில் முதல் முறையாக இந்த புதிய தொழில்நுட்பமான R G B four K laser Christie projector Nellai Ram Muthuram cinemas திரையரங்கில் அறிமுகம் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆ வணக்கம். TIRUNELVELI ராம் முத்துராம் சினிமாஸில் இன்றைக்கி புதுசாக ஒரு மிஷின் ஒன்று இன்ஸ்டால் பண்ணியிருக்கு. R G B four K laser Christie projector புதுசாக மாட்டி ஓப்பன் பண்ணி இன்றைக்கி தான் முத முதல்ல காஞ்சனா த்ரீ படம் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். படம் ரொம்ப தெளிவாக பார்க்கறதுக்கு TIRUNELVELI மக்களுக்கு இது ஒரு புதிய அனுபவமாகவும் இருக்கும். இந்த ப்ரொஜெக்டர் வந்து இது வரைக்கும் TIRUNELVELI யில் யாரும், TIRUNELVELI தமிழ்நாட்டில் சவுத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு எல்லாம் மாட்டியிருக்கிறது. சென்னைக்கு அப்புறம் அங்கே தான் முத முதல்ல மாட்டியிருக்கு நம்ம ராம் தேட்டரில். அது இப்போ இந்த வெக்கேஷன் லீவுக்காக கணக்கு பண்ணி இந்த மிஷினை மாட்டி எல்லோரும் பார்க்குற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கு. ரொம்ப படம் ரொம்ப தெளிவாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எல்லோரும் குடும்பத்தோடு வந்து பார்க்குற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள். த்ரீ டி எஃபெக்ட்டு அடுத்தெல்லாம் எல்லாமே பண்ணுற மாதிரி எல்லாமே இருக்குது. அதில் லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாமே அதில் கொண்டாந்துருக்காங்க. நல்லா படம் பார்க்கவும் ரொம்ப துல்லியமாகவும், வீட்டில் எல்ஜி எல்இடி டிவியோட இது நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும்.
வணக்கம். ஆம், இதுதான் லேசர் ப்ரொஜெக்டர் நீங்கள் பார்க்குறது. ஸோ இது வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தேட்டரில் பார்கோட் டூ கே ப்ரொஜெக்டர் ஓடிட்டு இருந்துச்சு. அது வந்து ஜெனான் ப்ரொஜெக்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா latest technology laser unit use பண்ணுறோம். இதில் இதில் நீங்கள் வந்து படம் பார்க்கறதுக்கு துல்லியமாக இருக்கும். எங்கே ஸ்க்ரீனில் வந்து எங்கே பார்த்தாலும் லெஃப்ட் சைடில் பார்த்தாலும் உங்களுக்கு ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்கும், ரைட் சைடில் பார்த்தாலும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த சைடில் பார்த்தாலும் உங்களுக்கு அந்த பிளாக் இமேஜ் வராது. ஸோ இது வந்து லூமினன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹை ரெசல்யூஷன் லூமினன்ஸ் ஃபுல்லாகவே. தென் லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து பல்பே கிடையாது, ஜெனானே கிடையாது, ஃபுல்லாக லேசர் யூனிட் தான் ஃபுல்லாகவே இதில்.